அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, புறநானூறுல இருக்க 192வது பாடலான நம்ம சங்ககால புலவரான கணியன் பூங்குன்றனார் இயற்றிய யாதும் ஊரே யாவரும் கேளிர் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். கணியன் பூங்குன்றனார் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்க சிவகங்கை மாவட்டத்துல பிறந்தவர். இவர் வந்து கிமு 6ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்தவர். இந்த பாடலை பத்தி பார்க்கலாம். யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா, நோதலும் தணிதலும் அவற்றோ அன்ன, சாதலும் புதுவது அன்றே, வாழ்தல் இனிது என மகிழ்தென்றும் இலமே, முனிமின் இன்னாதென்றலும் இலமே, மின்னொடு வானம் தண்துளி தலைஇ ஆனாது, கல்பொருது இறங்கும் மல்லற் பேரியாற்று, நீர்வழிப்படுவும் புனைபோல ஆருயிர் முறைவழிப்படுவும் என்பது திறவோர், காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே. இதுல வந்து என்ன சொல்றாங்கன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளீர், அதாவது எல்லா ஊருமே நம்ம ஊர் தான், எல்லாருமே நம் உறவினர் தான் அப்படின்னு சொல்றாரு கணியன் பூங்குன்றனாரு. தீதும் நன்றும் பிறர்தர வாரா, அதுல வந்து என்ன சொல்றாருன்னா, நமக்கு ஏற்படுற தீமைக்கும் நன்மைக்கும் நம்ம தான் காரணம். அது வந்து நம்ம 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 என்ன ஆக்ஷன் எடுக்கிறோமோ அதை பொறுத்து தான் வந்து தீமையா இருந்தாலும் நன்மையா இருந்தாலும் நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. நோதலும் தணிதலும் அவற்றோ அன்ன, அதாவது நம்ம வந்து துன்பப்படணுமா இல்ல துன்பப்படாம இருக்கணுமா, ஒரு விஷயத்த நினைச்சு நம்ம வந்து துன்பப்படணுமா இல்ல துன்பப்படாம இருக்கணுமா, நம்மளோட என்ன சொல்ற, நம்மளோட செல்ஃப் இதை வந்து நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். ஒரு விஷயத்த சாதாரணமா எடுத்துட்டு போறதுனால போகலாம், இல்ல அதை நினைச்சு துன்பப்படுறதுனால படலாம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. நம்ம சந்தோஷமா இருக்கணுமா இருக்கக்கூடாதுங்கிறது நம்ம கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சாதலும் புதுவது அன்றே, அதாவது சாவறதுங்கிற விஷயம் வந்து உலகத்துல வந்து ரொம்ப சாதாரணமா நடந்துட்டு தான் இருக்கு. நம்ம தடுத்தாலும் அதை முடியாது, அது வந்து இயற்கை. அதை பத்தி வருந்த தேவையில்ல, சாதல் அப்படிங்கிறத நினைச்சு வருந்த தேவையில்ல, அது வந்து ஒரு இயற்கையான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது வாழ்தல் இனிது என மகிழ்தென்றும் இல்லை, அதாவது வாழ்க்கை வந்து முழுசாவே வந்து இனிமையானதுதான் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சி அடைய முடியாது. முழுமையா இனிமையானது மகிழ்ச்சி அடைய முடியாது. முனிவின் இன்னாதென்றலும் இளமே, அதே மாதிரி மொத்தமாவே வாழ்க்கை வந்து இனிமையே கிடையாது, மகிழ்ச்சியே கிடையாது, வாழ்க்கையை வெறுத்துறவும் கூடாது. முழுசா இனிமையானதும் கிடையாது, முழுசா வெறுத்து போற அளவுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மின்னோடு வானம் தன்துளி தலையி ஆனாது கல் பொருது இறங்கும் மல்லர் பேரியாற்று நீர்வழிப்படுமும் புனை போல ஆருயிர் முறைவழிப்படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தனம் ஆகலின் மாட்சியின். இதுல என்ன சொல்றாங்கன்னா, வானத்துல கருமேகங்கள்லாம் இடிச்சு இடி உண்டாகி மின்னல் உண்டாகி மழை பெய்ய ஆரம்பிக்குது. அந்த குளிர்ந்த துளி வந்து மலைகள் மேல விழுந்து ஆறா, அதாவது காட்டாரா ஓடி பெரிய பெரிய பாறைகளை வந்து உருட்டிட்டு வந்து கீழே தள்ளி தண்ணி வந்து கீழே வரும், சமவெளிக்கு வரும். சமவெளிக்கு வந்து ஆறா ஓடுற தண்ணியில சமவெளியில அமைதியா ஆறா ஓடும். அந்த சமவெளியில ஓடுற ஆறு மேல, அதுவும் பாத்தீங்கன்னா காட்டாறு தான். சமவெளியும் ரொம்ப அமைதியாகவும் இருக்காது, ஏத்த இறக்கங்கள் இருக்கும். அந்த மாதிரி ஓடுற ஆறு மேல ஒரு தெப்பம் மிதந்து போகும். அந்த தெப்பம் போலதான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருந்த அறிஞர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நம்ம வாழ்க்கை நான் அதாவது எப்படின்னா அந்த ஆத்துல மிதக்கிற தெப்பம் போலதான். அந்த தெப்பம் வந்து அந்த ஆத்தோட போக்குக்கு ஏத்த மாதிரி மிதந்து மிதந்து வளைவு நெளிவுல எல்லாம் நெளிஞ்சு போய்க்கும். அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும். எப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து ஏத்த இறக்கங்கள் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை வந்து திறமையா வாழ்ந்து அதுக்கேற்ற மாதிரி அந்த வாழ்க்கை முறையிலே செல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த வாழ்க்கையை சமாளிச்சு வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சு இதை வந்து ஒரு அறிஞர்கள் வந்து நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க, அதை பார்த்து தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப பெரியவங்களா இருக்காங்க, நம்ம பார்த்து வியக்கிற அளவுக்கு இருக்காங்க, அவங்கள பார்த்து வியக்கவும் எனக்கு வரல. நமக்கு ரொம்ப சின்னதா இருக்காங்க, திறமை குறைவா இருக்காங்க அப்படின்னா அவங்கள பார்த்து இகழவும் எனக்கு வரல. அதாவது பெரியோரை வியத்தலும் இல்லை, சிறியோரை இகழ்தலும் இல்லை. அதுக்கு என்னன்னா இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இவ்வளவுதான் வாழ்க்கை, இதுல வந்து ஒரு நியூட்ரல் ஸ்டேஜுக்கு வந்துடுறோம். பெரியோரை வந்து வியக்கவும் எனக்கு வரல, சிறியோரை வந்து இகழவும் வரல, வியத்தலும் இல்லை இகழ்தலும் இல்லை, இது எதுவுமே வந்து வரல, ஒரு நியூட்ரலான ஸ்டேஜுக்கு வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி கணியன் பூங்குன்றனார் சொல்றாரு. இதுதான் இதோட விளக்கம். இதுல வந்து ஒரு பெரிய ஆழமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கருத்து இருக்கு. அது படிக்க படிக்க ரொம்ப ஒரு வாழ்க்கையோட மொத்த இதையும் ஒரு பாடல்ல கொண்டு வந்துட்டாரு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் கேட்டிருப்பீங்க. நீங்களும் போய் அந்த பாடலை படிச்சு பாருங்க. விளக்க உரையை நீங்களும் ஒரு தடவை படிச்சு பாருங்க, இன்னும் செம்மையா இருக்கும். நன்றி.